வீரா சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீரா கிட்ட வள்ளி உண்மையை சொல்லிட்டு அப்படியே இடிஞ்சு போய் கீழே உட்காந்து அழுவு. வள்ளி வீரா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா ராகவன் தான் பண்ணது. ஆனால் மாறன் வந்து பழியை ஏற்றுக்கிட்டான். ஏன் தெரியுமா? அண்ணன் வந்து ராகவன் தான் பண்ணதுன்னு தெரிஞ்சால் அவர் உயிரே விட்டுருவார் அப்படிங்கிறதுனால தான் அவன் பழியை ஏற்றுக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நீ சொன்னது கரெக்டு தான் வீரா, நான் மாறன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கேன், அதனால தான் அவன் யார்கிட்டேயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சத்தியம் வாங்கிட்டான். அந்த சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நான் இத்தனை நாளாக இருந்தேன். என் கையை கட்டி போட்டு வச்சுட்டான் என்னை சொல்ல விடாமல். அவன் வாழ்க்கையும் சரி உன் வாழ்க்கையிலையும் என்ன நடக்குதுன்னு எனக்கு எல்லாமே தெரியும். அதை மீறி நான் சொல்லலான்னு வரும்போது இதை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வந்து சத்தியம் வாங்கிட்டான். இதுக்கு மேலே நான் என்ன வீரா பண்ண முடியும்? என் மூணு பிள்ளைங்களும் தாய்க்கு ஒன்று தான். ஆனால் ராகவன் கார்த்தியை விட மாறன் மேலே நான் அதிகம் பாசம் வச்சுருக்கேன். நீ சொன்னது உண்மைதான். நான் தினம் தினம் என் மனசு இதை நினச்சி துடிக்குது. செய்யாத தப்புக்கு அவன் தண்டனை அனுபவிக்கிறானே அப்படின்னு அதை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு வந்து உள்ளுக்குள்ளே எப்படி இருக்கும் தெரியுமா? இன்னைக்கு உன்கிட்ட சொல்லிட்டேன், எல்லார்கிட்டேயும் சொல்லலாம் அப்படின்னு நினப்பேன். ஆனால் சொல்ல முடியாமல் சத்தியம் வாங்கினதுனால நான் இந்த மாதிரி புழுங்கிக்கிட்டு இருந்தேன் ஒவ்வொரு நாளும் அப்படிங்கிற மாதிரி வள்ளி வந்து சொல்கிறாங்க. வீரா, நான் உன்னை பெத்த பொண்ணாதாம்மா நினச்சேன். என்னை போய் நீ வித்தியாசம் பார்க்குற மூணு பிள்ளைகிட்டன்னு சொல்லிட்டியே வீரா, அதைத்தான் என்னால் தாங்க முடியலன்னு. இல்லை வள்ளியம்மா, நான் உங்கள் வாயிலிருந்து உண்மை வரணும், ஏதோ ஒரு பெரிய காரணம் இதுக்கு பின்னாடி இருக்குன்னு எனக்கு தோணுனுச்சு. அந்த உண்மையை வர வைக்கிறதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பேசினேன் அப்படின்னோடனே வள்ளி, மாறனை என்றைக்குமே நீ கைவிட்டுறக்கூடாது. மாறன் ரொம்ப நல்லவன், தங்கமானவன். அவன் அவன் மேலே யாருக்குமே எந்த த ஒரு தப்புமே அவன் அவன் பண்ணினது கிடையாது. என் மாறனை நீ தான் இனிமேல் நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு நான் கண்டிப்பாக வள்ளியம்மா இனிமே அவன் நான் அவன் கைவிட மாட்டேன் எந்த ஒரு சூழ்நிலையிலையும், அவனை நான் நல்லா பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் மாறன் ரூமில் தூங்கிட்டுருக்காரு. வீரா அங்கே போகிறாங்க. நீ நல்லவன்னு தெரியும், ஆனால் இவ்வளோ நல்லவனாக இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. உன் குடும்பத்துக்காகவும் கூட பிறந்தவருக்காகவும் நீ பழி ஏற்றுக்கிட்டல்ல, அது மட்டும் இல்லாமல் என் அக்கா கண்மணிக்காகவும் உன் அண்ணனும் சேர்ந்து நல்லபடியாக வாழணும்னு இப்படி ஒரு தியாகத்தை செஞ்சுருக்க. நீ என்னை நான் உன்னை எவ்வளவோ வெறுத்துருக்குறேன், ஆனால் அப்போவும் நீ என்னை லவ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தல்ல. நான் அதெல்லாம் நினச்சா எனக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி ஒரு பையன், எப்படி ஒரு பையன் எனக்கு ஹஸ்பண்டாக வரணும்னு நினச்சனோ அந்த மாதிரி தான் நீ இருக்க. ஆனால் உன்கிட்ட நடந்ததை நினச்சி எனக்கு உன் முன்னாடி நான் ஒன்றுமே இல்லாமல் ஆயிட்டேன். என்ன எல்லாரும் தியாகின்னு சொல்லுவாங்க, ஆனால் என்னை பொறுத்தளவு நான் செஞ்சதெல்லாம் தியாகமே கிடையாது. குடும்பத்துக்காக கூட பிறந்தவங்களுக்காக நீ செஞ்சிருக்க பத்தியா, இதுதான் தியாகம். எல்லார் லைஃப்லேயுமே ஏதோ ஒரு தருணத்தில் சுயநலங்கிறது வரும். ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃப் இருக்கும்போது அவளுக்காக வேண்டி சுயநலமாக யோசிப்பாங்க. ஆனால் நீ எனக்கு கூட என்னை ரொம்ப பிடிக்கும், எனக்கு கூட நீ சுயநலமாக யோசித்தது கிடையாது. நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நீ என்றைக்குமே என்னை பிரிஞ்சு போ சொல்லியிருக்க. எனக்கு இப்போ தான் உன்னை பற்றி எல்லாமே புரியுதுமா. இனிமே உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் வரவிட மாட்டேன். என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் உனக்காக நான் துணையாக இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் உன் அண்ணன் என் அக்கா எல்லாரையும் சந்தோஷமாக பார்த்துக்க வேண்டியது என்னோட கடமை. இனிமே நீ சந்தோஷமாக மட்டும்தான் வாழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ சொல்கிற மாறா, I love you மாறா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பேக்கில் துணியெல்லாம் வீரா மடித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. மாறன் அங்கே வராரு. என்ன துணியெல்லாம் மடித்து வைக்கிறா, நைட்டு ஏதோ நம்ம திட்டினதை மனசில் வச்சுக்கிட்டு கோச்சிட்டு போக போகிறா போல இருக்குது, சரி இவளாவது போய் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு மைண்ட் வாய்ஸாக சொல்லிகிட்ருக்காரு. திடீர்னு மாறனோட ட்ரெஸ்ஸையும் அந்த பேக்கில் மடித்து வைக்கிறாங்க வீரா. இதை பார்த்துட்டு, ஏ என்ன என் ட்ரெஸ்ஸை எடுத்து மடித்து வைக்கிற, நீ தானே வீட்டை விட்டு போகிற, என் ட்ரெஸ்ஸை நீ எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்ன வேலை இருக்குது? ஒரு வேளை என் என்னை காதலிச்சிருந்தா என் ஞாபகமாக எடுத்துக்கிட்டு போவாங்க, அவங்க தான் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்துக்கிட்டு போவாங்க. ஆனால் நீ தான் என்னை காதலிக்கவே இல்லையா, அப்புறம் என் ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண போகிற அப்படின்னோடனே, நான் இந்த வீட்டெல்லாம் விட்டு போக போகிறதில்ல அப்படின்னோடனே வீரா மாறனோ, என்ன நைட்டு நான் திட்டினதுக்கு நீ கிளம்பி போகிறேன்ல நான் நினச்சேன், நான் இனிமேல் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன். அது மட்டும் இல்லை, நான் உன்னை காதலிக்கலை தான், ஆனால் நீ என்னை காதலிச்சல்ல அப்படின்னா ஆமான்னு மாறன் சொல்ல, அதனால் இப்போ நான் சொல்கிறத நீ இனிமேல் கேளுன்னொன்னே, நீ தான் என்ன காதலிக்கலையே அப்புறம் ஏன் நான் நீ சொல்கிறத நான் கேட்கணும் அப்படின்னு மாறன் சொல்ல, நான் காதலிக்கலை தான், ஆனால் நீ இப்போ என் பேச்சை கேட்டு நடந்துக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன இவ நமக்கு சாதகமாக பேசுகிற மாதிரியே பேசுகிறாளேன்னு மாறன் ஒரு மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாரு.